மன அமைதிக்காக முருகன் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபட்ட இடம் தான் இது. கந்தபுராண கூற்றுப்படி முருகப்பெருமான் 3 இடங்கள்ல அசுரர்களை எதிர்த்து போரிட்டிருக்காரு. திருச்செந்தூரில் சூரபத்மனையும், திருப்பரங்குன்றத்தில் சிங்கமுகாசுரனையும், திருப்போரூரில் தாரகாசுரனையும் எதிர்த்து போரிட்டு வெற்றி கொள்கிறார் முருகன். தொடர்ந்து போர் புரிஞ்சுக்கிட்டே இருந்ததுனால முருகப்பெருமானுக்குள்ள ஒரு போர் நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்த சிவபெருமான் போர்க்குணத்தை விட்டுட்டு ஞான நிலைக்கு திரும்பும்படி கேட்டுக்கிறாரு. சிவனோட சொல்லுக்கு அடிபணிந்து முருகப்பெருமான் அமைதியை தேடி திருத்தணிகை நோக்கி போகிறாரு. போகிற வழியில் இந்த குன்றத்தூருக்கு வந்து எங்கே இருக்கிற மலையடி வாரத்தில் ஒரு சிவலிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுறாரு. அப்படி அவர் பூஜை செஞ்ச அந்த சிவலிங்கத்தை கந்தழீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் மக்கள் இன்றைக்கும் வழிபட்டுட்டு இருக்காங்க. சென்னையோட புறநகரில் இருக்கிற குன்றத்தூர் முருகன் கோயிலோட அடிவாரத்தில் இந்த சிவபெருமானை நம்ம தரிசிக்கலாம்.